அடக்கமுடைமே அடக்கம் அமருள் உய்க்கும் அடங்காமை ஆறிருள் உய்த்துவிடும் அடக்கம் ஒருவனை உயர்த்தி தேவருள் சேர்க்கும் அடக்கம் இல்லாதிருத்தல் பொல்லாத இருள் போன்ற தீய வாழ்க்கையில் செலுத்திவிடும் காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனும் உன் கிள்ளை உயிர்க்கு அடக்கத்தை உறுதிப் பொருளாகக் கொண்டு போற்றிக் காக்க வேண்டும் அந்த அடக்கத்தை விட மேம்பட்ட ஆக்கம் இல்லை செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்க பெறின் அறிய வேண்டியவற்றை அறிந்து நல்வழியில் அடங்கி ஒழுகப் பெற்றால் அந்த அடக்கம் நல்லோரால் அறியப்பட்டு மேன்மை பயக்கும் நிலையின் தெரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மான பெரிது தன் நிலையிலிருந்து மாறுபடாமல் அடங்கி ஒழுகுவோனுடைய உயர்வு மலையின் உயர்வை விட மிகவும் பெரிதாகும் எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து பணிவுடையராக ஒழுகுதல் பொதுவாக எல்லோர்க்கும் நல்லதாகும் அவர்களுள் சிறப்பாக செல்வர்க்கே மற்றொரு செல்வம் போன்றதாகும் ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமா புடைத்து ஒரு பிறப்பில் ஆமை போல் ஐம்புறிகளையும் அடக்கியாள வல்லவனானால் அது அவனுக்கு பல பிறப்பிலும் காப்பாகும் சிறப்பு உடையது யாகாவாராயினும் நாகாக்கக் காவாக்கால் சோகாப்பர் பட்டு காக்க வேண்டியவற்றுள் எவற்றைக் காக்காவிட்டாலும் நாவையாவது காக்க வேண்டும் காக்கத் தவறினால் சொற்குற்றத்தில் அகப்பட்டுத் துன்புறுவர் ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகா தாகிவிடும் தீய சொற்களின் பொருளால் விளையும் தீமை ஒன்றாயினும் ஒருவனிடம் உண்டானால் அதனால் மற்ற அறங்களாலும் நன்மை விளையாமல் போகும் தீனார் சுட்டபுன் உள்ளாரும் ஆறாதே நாவினார் சுட்டவடு தீனால் சுட்டப்பூன் புறத்தே இருந்தாலும் உள்ளே ஆறிவிடும் ஆனால் நாவினால் தீய சொற்கூறிச் சுடும் வடு என்றும் ஆறாது கதங்காத்து கற்றடங்கள் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும் நன்றி வணக்கம்